ஆடி 18ஆம் பெருக்கு என்றால் ஆனைமலை பகுதியில் இருப்பவர்களுக்கு ஞாபகம் வருவது பாப்பட்டான் குழல் நோம்பி. ஆம், இந்தியாவிலேயே, ஏன் கவுண்டமணி மொழியில் கூறுவதென்றால் உலகிலேயே பாப்பட்டான் குழல் பாவிக்கும் ஒரே வட்டாரம் பொள்ளாச்சி ஆனைமலை வட்டாரம்தான். அதுவும் ஆடிப்பெருக்கு காலத்தில் மட்டுமே. பாப்பட்டாங்காய் என்னும் பெயருடைய சிறு காய் ஆடிப்பெருக்கு காலத்தில் ஆனைமலை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக அளவில் காணப்படுகிறது. அச்சிறு காய் நுழையும் வகையில் அளவான மரத்துண்டில் துளையிடுவர். அத்துளையுடன் பொருந்தும் வகையில் கைப்பிடியுடன் கூடிய சிறு குச்சியினை தயார் செய்வர். துளையிடப்பட்ட மரத்தண்டில் கூம்பு வடிவில் அட்டையை இணைப்பர். வண்ணத்தாள்களை கொண்டு அலங்கரிப்பர். இப்பொழுது பாப்பட்டான் குழல் தயாராகிவிட்டது. ஒரு பாப்பட்டாங்காயை எடுத்து மரத்தண்டு துளையில் பொருத்தி கைப்பிடி குச்சியை வேகமாக அழுத்தினால் அச்சிறுகாய் உடைந்து சிதறும். அப்போது சிறு ஓசை கேட்கும். கூம்பு வடிவம் அவ்வொலியை பெரிதுபடுத்தி கொடுக்கும். அது பொட்டு பட்டாசு என்கிற கொள்ளு பட்டாசு வெடிப்பதைப் போன்று கேட்கும். சிறுவர் சிறுமியர் மிக ஆர்வத்துடன் விளையாடுவர். ஆனைமலை வட்டாரத்தில் பாப்பட்டாங்குழல் காய் இல்லாமல் ஆடிப்பெருக்கு சிறார்களுக்கு இல்லை. சரி, இவ்விளக்கம் எவ்வாறு தொடங்கிற்று, வேறென்னென்ன சிறப்புகளும் வேளாண்மை தொடர்புகளும் இதற்கு உண்டு என்பதை காண்போம். அந்த காலகட்டத்தில் நிலக்கடலை, நெற்பயிர்கள் போன்றவை விளைவிக்கும் வயல்கள் நிறைந்த பகுதியாக ஆனைமலை சுற்றுவட்டார பகுதி இருந்தது. அப்பொழுது தானியங்களை கொத்தி தின்ன வரும் குருவிகள் போன்ற சிறு புள்ளினங்களை விரட்ட கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த பாப்பட்டாங்குழல். இதில் எழும் சத்தம் சிறு பட்டாசு சத்தம் போல் இருக்கும். இந்த சத்தம் கேட்டு பறவைகள் தானிய பயிர்களை விட்டு பறந்துவிடும். முன்பு பனை ஓலை மூலமாக மூங்கில் குழல் போன்ற வடிவத்தில் தயாரிக்கப்படும். அதில் பட்டாணி போன்ற காயை உள்ளே செலுத்தி அழுத்தினால் டப் என்ற சத்தம் கேட்கும். காயின் தன்மை, தரப்படும் அழுத்தம் ஆகியவற்றிற்கு ஏற்ப ஒலியின் சத்தம், வேகம், அளவு மாறுபடும். இதை அக்காலத்தில் விவசாயத்திற்கு பயன்படுத்தினர். காலப்போக்கில் ஆடிப்பெருக்கு அன்று மட்டும் விற்கப்படும் விளையாட்டு பொருளாக மாறியது. இன்று வருடா வருடம் சிறுவர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு உள்ள ஆடிப்பெருக்கு விளையாட்டு கருவி பாப்பட்டான் குழல்தான். இந்த பாப்பட்டான் குழல் நாட்டிலேயே ஆனைமலை பகுதியில் மட்டும்தான் விற்பனையாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பம்சமாகும். ஆனைமலை வட்டாரத்தில் பிறந்து வளர்ந்தவர்களானாலும் வாழ்ந்தவர்களானாலும் உலகின் எந்த பகுதியில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆடிப்பெருக்கு அன்று இந்த பாப்பட்டான் குழல் நினைவு நெஞ்சில் எழாமல் இராது. நமது ஊர் நமது பெருமையை அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். தகவல்களுக்கு நன்றி. ஆலம் விழுது, ஆனைமலை.